Tamil சினிமாவில் மிகப்பெரிய ரசிகர் வட்டத்தை கொண்ட விஜய் தனது ஒவ்வொரு படங்களிலும் ஒரு பாடலை பாடுவதை வழக்கமாக கொண்டுள்ளார். முதன் முதலில் 1994ஆம் ஆண்டு ரசிகன் படத்தில் பம்பாய் சிட்டி சுக்கா ரொட்டி என்ற பாடலை பாடியதன் மூலமாக பின்னணி பாடகராகவும் அறிமுகமான விஜய் இதுவரை சுமார் 30க்கும் மேற்பட்ட பாடல்களை தன் படங்களில் பாடியுள்ளார். இவர் படம் தவிர்த்து நண்பர் சூர்யாவிற்காக அவரின் பெரியண்ணா படத்தில் ஒரு சில பாடலை பாடியிருந்தார். தற்போது சமீப காலமாக தான் நடிக்கக்கூடிய எல்லா படங்களிலும் ஒரு பாடலை பாடுவதை வழக்கமாக கொண்டுள்ளார் விஜய். ரசிகர்களும் இவரின் குரலில் வெளிவந்த பாடல்களுக்கு மிகுந்த வரவேற்பை கொடுத்து வருகின்றனர். விஜய் சமீபத்தில் பாடிய கூகுள் கூகுள், வாங்கண்ணா வணக்கங்கண்ணா, செல்ஃபி புள்ள போன்ற பாடல்கள் மெகா ஹிட்டானதை தொடர்ந்து தற்போது சிம்புதேவன் இயக்கத்தில் உருவாகி வரும் புலி படத்திலும் ஒரு பாடலை பாடியுள்ளார். பாடலை அவர் நடிகை சுருதியுடன் இணைந்து பாடியுள்ளதாக தெரிகிறது. இசையமைப்பாளர் DSPயின் வேண்டுகோளுக்கு இணங்கி இந்த பாடலை அவர் பாடியிருக்கிறார் என்றும் கூறுகின்றனர்.